நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு கிராமத்தில் சலீம் என்ற மீனவன் வாழ்ந்து வந்தான். ஒவ்வொரு காலையிலும் அவன் ஆற்றிற்கு மீன் பிடிக்கச் சென்றான். அந்த மீன்களை அவன் மாலையில் விற்று தனது குடும்பத்தை நடத்தினான். ஒரு நாள் மாலையில் அவன் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது ஒரு பிச்சைக்காரன் அவனைச் சந்தித்தான். அந்த பிச்சைக்காரன், சார், தயவு செய்து எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க. நான் பல நாட்களாக ஏதும் சாப்பிடவில்லை என்று கேட்டான். சலீமின் மனசு பெரியது, அவன் யாரையும் துன்பத்தில் பார்க்க மாட்டான். அதனால் அவன் தனது கையிலிருந்த கொஞ்சம் பணத்தை எடுத்து பிச்சைக்காரனுக்கு கொடுத்தான். இதை கொடுங்க சகோ, இதை வைத்து ஏதாவது சாப்பிடுங்க என்றான். பிச்சைக்காரன், ரொம்ப நன்றி சார் என்று கூறிவிட்டு சென்று விட்டான். நாள் சலீம் சந்தையை விட்டு திரும்பி வரும்போது மீண்டும் அந்த பிச்சைக்காரனை சந்தித்தான். சார், தயவு செய்து எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க, எனக்கு சாப்பிட வேணும் என்று மீண்டும் கேட்டான். சலீம் மறுபடியும் அவனுக்கு பணம் கொடுத்தான். இதுபோல சில நாட்கள் நடந்தது. ஒவ்வொரு மாலையும் அந்த பிச்சைக்காரன் சலீமை சந்தித்தான். சலீமும் அவனுக்கு பணம் கொடுத்தான். ஒரு நாள் மாலை சந்தையை விட்டு திரும்பி வரும்போது சலீம் மீண்டும் அந்த பிச்சைக்காரனை சந்தித்தான். சார், எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட கொஞ்சம் பணம் கொடுங்க என்று கேட்டான். சலீம் வழக்கம் போல பணம் கொடுத்தான். ஆனால் அவன் ஒரு சில அடிகள் நடந்த பிறகு நினைத்தான், நான் அவனுக்கு ரோஜாவாக சாப்பிட பணம் கொடுக்கிறேன், ஆனால் அவன் நிலைமை மாறவில்லை. நான் அவனுக்கு இன்னும் பெரிய உதவி செய்ய வேண்டும். அதை நினைத்து சலீம் திரும்பி போய் பிச்சைக்காரனிடம் சொன்னான், சகோ, நாளை காலை ஆற்றங்கரைக்கு வா. நான் உனக்கு பெரிய பரிசு கொடுக்கப் போகிறேன். அந்த பிச்சைக்காரன், நிச்சயமாக சார், நான் நாளைக்கு ஆற்றங்கரைக்கு வருவேன் என்றான். அடுத்த நாள் காலை சலீம் ஆற்றங்கரைக்கு சென்றபோது பிச்சைக்காரன் அங்கு காத்திருந்தான். அவனை பார்த்தபின், சகோ, நான் வந்துட்டேன், எனக்கு பரிசு கொடுக்க வாங்க என்றான். சலீம் சொன்னான், நான் உனக்கு பெரிய பரிசு தரப்போகிறேன். ஆனால் அதற்கு முன்பு எனக்காக நீ ஆற்றில் சில மீன்களை பிடிக்கணும். அதை கேட்ட பிச்சைக்காரன் சலீமை பார்த்து குழப்பமடைந்தான். இருந்தாலும், சரி சார், நான் மீன் பிடிக்க முயற்சி செய்கிறேன் என்றான். சலீம் அவனை மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்க தொடங்கினான். முதலில் பிச்சைக்காரன் வலை எறிந்தது தவறாக இருந்தது. ஆனால் சலீம் அவனுக்கு சரியாக வலை எறிவது எப்படி என்பதை கற்றுக் கொடுத்தான். பலமுறை முயற்சித்த பிறகு பிச்சைக்காரன் வலை சரியாக எறிய கற்றுக்கொண்டான். நீண்ட நேரம் காத்திருந்த பிறகு வலையில் நிறைய மீன்கள் சிக்கிக் கொண்டன. பிச்சைக்காரன் சலீமிடம் சொன்னான், சார், நான் மீன்கள் பிடிச்சுட்டேன். இப்போ உங்க பரிசு என்ன? சலீம் மெல்ல சிரித்து, நான் உனக்கு மீன் பிடிக்க கற்றுத்தந்தேனே, அதுதான் உன் பரிசு. இப்போ நீ பிச்சை எடுப்பதை கைவிட்டு உன் வாழ்க்கையை மதிக்கத்தக்க முறையில் நடத்த முடியும் என்றான்.
பிச்சைக்காரன் சலீமின் வார்த்தைகளை உணர்ந்து அவனுக்கு நன்றி கூறினான். அவன் இனி ஒரு மதிப்புமிக்க வாழ்க்கையை வாழத் தொடங்கினான். கதையின் நியாயம்: மற்றவர்களுக்கு நேரடியான உதவியை மட்டுமல்லாமல் அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த உதவியும் செய்வதே சிறந்தது.